இன்றைய இணையத்தை கட்டுப்படுத்துவது அமெரிக்கா தலைமையிலான மேற்கு உலகம்தான். இதன் ஆரம்பம் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எனப்படும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் இல்லை, சர்ச் இன்ஜின் எனப்படும் தேடல் பொறிமுறைதான். கூகுளே அதிலிருந்துதான் கிளர்த்தெழுந்திருக்கிறது. கடந்த 20 ஆண்டுகளில் இணையம் படுவேகமாக வளர்ச்சி கண்டு வருகிறது. செல்போன் பயன்பாடு இணையத்தை பன்மடங்கு அதிகரித்துள்ளது. இதற்கு செயலிகள் அவசியமாகிறது. இதுதான் இணையத்தை கோலோச்சுகிறது. அதன் உச்சம்தான் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலம் இயங்கும் இயங்குதளம். காலம் காலமாக பில்கேட்ஸின் மைக்ரோசாப்ட் நிறுவனம் கண்டெடுத்த AI தொழில்நுட்பத்தின் பெயர் பிங். இதற்கு மாற்றாக அல்லது போட்டியாக கூகுள் நிறுவனம் கொண்டு வந்தது பார்ட். அதனையே பட்டி டிங்கரிங் பார்த்து வெளியிட்டதுதான் ஜெமினி. இந்த இரண்டையும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக பிராய்ந்து கொண்டு வந்ததுதான் சாட் ஜிபிடி. இது செயலியாக இல்லாமல் தனி இயங்குதளமாகவே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி இதனை உருவாக்குவதில் முனைப்பு காட்டியது அமெரிக்க டீப் ஸ்டேட் வகையறாக்கள் என்கிறார்கள். அதாவது உலகை இணையத்தின் மூலம் கண்காணிக்க இப்படி ஒன்றை கட்டமைத்து பயன்படுத்தி வந்திருக்கின்றனர். கடந்த ஆண்டு ஆரம்ப காலத்தில் பொது பயன்பாட்டிற்கு வந்ததிலிருந்து ஏகப்பட்ட தகிடு திட்டங்களை மேற்கொண்டு வருகின்றனர். இதனையொட்டி அமெரிக்க ஓபன் AI தொழில்நுட்ப பண்புகளில் ஏகப்பட்ட விஷயங்களில் குளறுபடி நடக்கிறது என்பதை ஆதாரபூர்வமாக நிரூபித்த இந்திய வம்சாவளியை சேர்ந்த சூசிர் பாலாஜி என்பவரை கடந்த ஆண்டு நவம்பர் மாதத்தில் கொலை செய்திருக்கிறார்கள். ஓபன் AI மற்றும் சாட் ஜிபிடி போன்ற பொறிமுறை இயங்குதளங்கள் உலகில் உள்ள அத்தனை பேரையும் தனித்தனியாக கண்காணிக்கிறது என்பதாக இதன் தரவுகள் சொல்கின்றன. மேலோட்டமாக சொல்வது வேறாகவும் அதன் இயக்கம் வேறாகவும் இருப்பதாக ஊர்ஜிதம் செய்திருக்கிறார்கள். தனிநபர் தேடும் விஷயங்களை கண்டெடுக்காமல் தேடும் நபர் குறித்தான விஷயங்களையும் இது முழுமையாக வகைப்படுத்தி சேமித்து வைக்கிறது என்கிறார்கள். முழுக்க முழுக்க உளவு மற்றும் உளவியல் சார்ந்த விஷயங்களாகவே இதனை வடிவமைத்திருப்பதாக சொல்கிறார்கள். இதனை பயன்படுத்துபவர் கோடி பேர் என்றால் இதனை கட்டுப்படுத்தி கண்காணிக்க கூடியவர் வெகு சிலராக இருக்கிறார்கள் என்பதே நிதர்சனமான உண்மை. இப்படி ஒரு சூழ்நிலையில்தான் சீனர்கள் அல்லது சீனாவை சேர்ந்த மென்பொறியாளர்கள் டீப் சீக் ஒன்றை அறிமுகம் செய்து அதிரடித்திருக்கிறார்கள். இதற்கு அவர்களுக்கு ஆன செலவு வெறும் 50 கோடி ரூபாய் மாத்திரமே. அதுதான் இதில் உள்ள தொழில்நுட்ப பண்புகளின் உச்சம். சீனாவினுடைய இந்த டீப் சீக் ஒரு புரட்சியை ஏற்படுத்தி வைத்திருப்பதாகவே பலரும் நம்புகிறார்கள். யார் யாரோ ஏதேதோ கண்டுபிடித்து அசத்தி வருகிறார்களே, நம்மவர்கள் இதில் ஏதும் கவனம் செலுத்தவில்லையா என்றால் நிறைய நிறைய சாதித்திருக்கிறார்கள் என்று சொல்லலாம். ஏற்கனவே ஆண்ட்ராய்டு செயலியின் 17வது வருஷன் முழுமையாக எழுதப்பட்டு சரிபார்க்கப்பட்டு அதனை பதிவும் செய்து வைத்திருக்கிறார்கள். பாரத் GPT ஒன்றும் முழுமையாக முடிக்கப்பட்டு அடுத்த ஆண்டில் பொது பயன்பாட்டிற்கு வரவிருக்கிறது என்கிறார்கள். மேற்சொன்ன இவை இரண்டுமே உலக அளவில் கோலோச்சப் போகின்றன.
சீனாவினுடைய டீப் சீக் ஏற்கனவே உள்ள இணைய தரவுகளை கொண்டு சரிபார்த்து சொல்லும் அளவுக்கு இருக்கிறது என்றால், நம்முடையவர்களின் செயல்திறன் புதிய புதிய பரிணாமங்களை கொண்டதாக சரிபார்த்தல் தரவுகளையும் கொண்டு இருக்கும் என்பதாக மேலோட்டமாக சொல்கிறார்கள். ஆனால் உண்மையில் இதன் நீள்வீச்சு அதிகம். பொருளாதார பங்களிப்பு மற்றும் மேம்படுத்தல்கள் முதல் கொண்டு தனிநபர் வரவு செலவு கணக்கு வரை அத்தனையும் கையாளக்கூடியதாக, இன்சூரன்ஸ் மற்றும் உடல்நலம் சார்ந்த அத்தனையும் ஒருங்கே கட்டுப்படுத்தும் விதத்தில் இருக்கும் என்பதாகவும் சொல்கிறார்கள். வெறுமனே உளவு மாத்திரமே இல்லாமல் உடல் சார்ந்த விஷயங்களையும் உளவியல் சார்ந்த பகுப்பாய்வும் அது கொண்டு இருக்கும் என்கிறார்கள் விஷயம் அறிந்த வட்டாரங்களில். மேற்கு உலக நாடுகளின் ஏகாதிபத்திய சார்பை கிழக்கில் உள்ள சீனர்கள் கேள்வி கேட்க, அதில் நம்மவர்கள் ராஜபாட்டை அமைத்துக் கொடுத்து முன்னேறி வருகிறார்கள்.